நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சகோதரி காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது வேறு ஒரு கட்சியில் சேரப்போகிறார் என்ற ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ஏற்கனவே திமுகவில் இணைய போகிறார், அதிமுகவில் இணைய போகிறார், பாஜகவில் தான் இணைவார் என்று மிக பெரிய செய்தி வெளிவந்த தருணத்தில் தற்பொழுது நான் எந்த ஒரு கட்சியிலும் இணையவில்லை என்று ஏற்கனவே மறுப்பு தெரிவித்திருந்தார் சகோதரி காளியம்மாள் அவர்கள். தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய திட்டமா என்ற ஒரு கேள்விக்கு சகோதரி காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது மறுப்பு தெரிவித்து ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளார். விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது தொடர்பான தகவலுக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் மறுப்பு தெரிவித்துள்ளார். காளியம்மாள் அதிருப்தியில் உள்ளதாகவும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல் பரவிய நிலையில் காளியம்மாள் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார் என்பதுதான் தற்பொழுது வெளியாகியுள்ள செய்தியாக உள்ளது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பலரும் வேறு ஒரு கட்சியில் தற்பொழுது இணைந்து வரும் செய்திகள் மிக பொய்யானவையாகவே இருந்து வருகின்றன. ஏற்கனவே மூன்றாயிரம் பேர் விலகினார்கள், இருநூறு பேர் விலகினார்கள் என்று பேசப்பட்டு வந்த இந்த ஒரு தருணத்தில் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார் என்ற ஒரு செய்தியும் சமீபத்தில் வெளிவந்தது. ஆனால் இதற்கு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்தார் காளியம்மாள். தற்பொழுது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது தொடர்பான கேள்விகள் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் தற்பொழுது நான் எந்த கட்சியிலும் இணையவில்லை, நான் இதுவரை நாம் தமிழர் கட்சியில்தான் இருக்கிறேன், எப்பொழுதுமே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் இந்த கட்சியில் மட்டுமே இருப்பேன் என்பது சகோதரி காளியம்மாள் அவர்களின் திட்டவட்டமான முடிவாகும்.